வர்ண குலத்தான் என் தங்கை அஞ்சம்மாள் கூட வர்ண குலத்தானை பற்றி பேசு. வர்ணை குலத்தான் வர்ண குலத்தான்னா உனக்கு யாரு? ஏன் வர்ணன் வருது? மாயோன் மேய காடுரை உலகு, சேயோன் மேய மைவரை உலகு, வேந்தன் மேய தீம்புணல் உலகு, வர்ணன் மேய பெருமணல் உலகு. பெருமணல் உலகின் மக்கள் தான் பரதவர்கள், நாம் மீனவர்கள். பரந்து விரிந்த கடற்பரப்பிலே வாழ்ந்ததால் நாம் பரதவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். நில வேளாண்மை போல கடல் வேளாண்மை மீன்பிடி தொழில், மீன் பிடிப்பது. உலக மக்கள் தொகையின் உணவிலே முப்பத்தி மூணு விழுக்காட்டு உணவு தேவையை நிறைவு செய்வது மீன். முப்பத்தி மூணு விழுக்காடு உணவை நிறைவு செய்கிற ஒன்று மீன். அதை பத்தி இவன் கவலைப்பட மாட்டான். அவனுக்கு வேளாண் குடிமக்கள் செத்தால் என்ன, மீனவன் செத்தால் அவனுக்கு என்ன? இந்த ரத்தம் ஓடுதா? இங்க உட்கார்ந்து இருக்கிற ரத்தம் அங்க ஓடுதா?